தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம்
25.08.2021 புதன்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம்
9ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:05.
நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை.
மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம்
காலை 11 மணி முதல் 12 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 6:04 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு 11:12 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்தரம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 5 கூடிய சந்திரன் ராசிக்குள் வந்துள்ளது ஒரு நல்ல யோகமான அமைப்பாக உள்ளது. 7ஆம் இடத்தில் 7 கூடிய புதன் இன்று உச்சம் பெற்றுள்ளது. இதுவும் ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பாகும். இது தவிர 6ஆம் இடத்தில் இருக்கும் செவ்வாயை குரு பார்க்கிறது. குருவும் செவ்வாயும் ஒன்றையொன்று நேருக்கு நேராக பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல கிரக அமைப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. குருமங்கள யோகம் இப்பொழுது அமைய பெற்றுள்ளதால் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் இன்று நடைபெறும் நல்ல இனிய நாளாக அமையும். அனைத்து கிரகங்களும் சிறப்பான நிலையில் உள்ளதால் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும். நீங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்களது தொழில் இன்று மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய யோகம் அமைந்துள்ளது. திடீரென்ற நல்ல வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். தொழிலில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களது தொழில் வளர்ச்சிக்கு நீங்கள் புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். புதிய திட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் வருமானம் மிகவும் திருப்திகரமானதாக அமையும்.
இன்றைய தினம் அனைத்து துறையினில் பணிபுரிபவர்களுக்கும் சுயதொழில் புரிபவர்களுக்கும் நல்ல யோகமான தினமாகும். இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை நீங்கள் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இன்று பணிகள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடும் யோகமும் அமைந்துள்ளது. திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். மேலும் திருமணமான தம்பதியரிடையே ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை இன்று அதிகரித்து ஒரு நல்ல நிலையை இன்று குடும்பம் அமைதியான நிலையில் நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் ஒற்றுமையுடன் உங்களுடன் அனுசரித்து செல்லக்கூடிய, ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக இன்றைய தினம் அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்காக நிறைய செலவு செய்ய விரும்பும் நாளாக அமைய பெறுவீர்கள். மனதில் ஒருவித கவலைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட தேவையில்லை, அது நீங்கிவிடும் என்பதால் உங்களுக்கு இன்று மிகவும் இனிமையான நாளாகவே அமையும். உங்களது செயல்பாடுகளில் பதற்றமின்றி நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. நீங்கள் நினைத்தது எதிர்பார்த்தது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்று இருக்கும். உங்களது உறவினர்களும் நண்பர்களும் கேட்ட உதவிகள் செய்ய முன்வரக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக உங்களது சகோதரர் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகம் மிகுந்த நாளாக இருக்கும். இன்றைய தினம் சீனியர் சிட்டிசன்ஸ் மிகவும் இனிய நாளாக அமையப் பெறுவார்கள். அவர்கள் இன்று ஒரு தேவதை போல நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. பொருளாதாரம் சிறப்பான நிலையில் இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீங்கள் கேட்ட உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தேவையான கடன் உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் உங்களது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கி உங்களுக்கு சிறப்பான கொடுக்கல் வாங்கல்கள் நடைபெறும் நாளாக இன்று அமையப்பெறும். வருமானங்கள் உங்களுக்கு தொழிலில் மிகவும் திருப்திகரமானதாக அமைவதால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் இன்று அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடு இல்லாத சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் இனிமையான நாளாக இருக்கும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் சில கவலைகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் உங்களுக்கு மிகவும் இனிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் சந்தோஷத்துடன் உங்களது தொழிலில் பணிபுரிவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களது வேலைகள் சிறப்பாக அமையப்பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் இன்று சற்று நிதானத்துடன் செயல்படுவதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியும். எதிர்பாராத பயணங்கள் இன்று ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக நீங்கள் புதிய அனுபவங்களை கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். உங்களது தொழில் இன்று சிறப்பாக இருக்கும். வருமானங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல் என அனைத்துமே இன்று சிறப்பானதாக அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. தேவையில்லாத உணவு பண்டங்கள் மற்றும் ஸ்பைசி உணவுகளை தவிர்ப்பது உங்களது உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்வது மிகவும் முக்கியமான தினமாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். எந்த உணவு உங்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லையோ அந்த உணவை நீங்கள் இன்று தவிர்த்து விடுவது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய தினம் உங்களது சேமிப்புகளை மேம்படுத்தக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு சேமிப்புகளை எங்கு முதலீடு செய்யலாம் என்ற யோசனைகளில் இன்று நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரித்து காணப்படும் நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு மனதில் சில கவலைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் உடல் சோர்வுகள் மற்றும் மன சஞ்சலங்கள் இல்லாத ஒரு நல்ல இனிமையான நாளாக இன்று அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.